இறைவனுக்கே. நம்ம வந்து மனைவி எப்படி கணவன் கவனிக்கிறதுங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். உங்கள் மனைவிக்கு மிக நல்லவரே உங்களில் மிக நல்லவர். ஆனால் நம்ம இப்போ என்ன செய்கிறோம்? மனைவிக்கு நல்லவங்களா இருக்கோமா? மனைவி தவிர மற்ற எல்லார்ட்டையும் நல்ல பேர் வாங்குறோம். பிள்ளைகள்கிட்ட நல்ல பேர் வாங்குறோம். வந்து பிள்ளைகளை உழுந்து உழுந்து கவனிக்கிறோம், மனைவியை கவனிக்கிறது இல்லை. எங்கே போகிறீங்க அப்படின்னு கேட்டால் கூட வெளியே போகிறேன், எங்கே போகிறேன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க. அப்படி சொல்லி செய்கிறாங்க. வந்து கண்ணாடி டம்ளர் மாதிரி உங்கள் மனைவி, அதை டைட்டாகவும் பிடிக்கக்கூடாது, லூஸாகவும் விடக்கூடாது. அந்த மாதிரி பக்குவமாக கையாளணும். அகமது இப்னு ஹம்பலி இதை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த 40 வருஷம் குடும்ப வாழ்க்கையில் நாங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டதே இல்லை அப்படிங்கிறாங்க. நான் கோவப்படும் போது அவங்க மௌனமாயிருவாங்க, அவங்க கோவப்படும் போது நான் மௌனமாயிருவேன். இப்படி தான் எங்கள் காலம் கழிஞ்சிச்சு அப்படிங்கிறாங்க. ஆனால் நம்ம அப்படிலாம் இருக்கிறோமா? எப்போ எனி டைம் சண்டை. முகமது நபி இதை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்ப்போம். தினமும் 1 மணி நேரம் ஒவ்வொரு மனைவி இடத்துல உட்காந்து பேசுவாங்களாம். ஆனால் இப்போ உள்ளவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க? செல்ஃபோன் பார்க்குறாங்க. உங்கள் செல்ஃபோனை நரகத்திற்கு கூட்டிச் செல்லும் கருவியாக மாற்றி விடாதீர்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் என்ன செய்கிறாங்க? அதே நரகத்தை கூட்டு போகிற மாதிரி இருக்குது. மனைவிட்ட பேசுகிறத விட்டுட்டு செல்ஃபோன் பார்த்துட்டு இருக்காங்க. 1 மணி நேரம் பேசணுமா? 6000 வார்த்தைகள் தினமும் பேசணுமா? என்ன சொலசலன்னு பேசிக்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்லக்கூடாது. அவங்க குறை சொன்னாலும் அதே கேட்டுக்கணும். இப்படி தான் நம்ம மார்க்கம் சொல்லுது. நபி நடந்து காமிச்சிருக்காங்க, ஹதீஸில் இருக்குது. அப்படி இல்லைன்னா அநியாயக்காரர்கள் லிஸ்ட்டில் எல்லாம் சேர்த்துருவானா? மனைவிட்ட பேசலைன்னா அநியாயக்காரர்கள்லாம் தனியாக நிற்க வச்சிருப்பானா? மறுமையில் அங்கே வந்து உங்களை சேர்த்துருவானா? மனைவி வந்து சாபம் விடுவாங்களாம் குடும்பத்துக்கு. சாபம் விட்டால் வருமானம் குறையும். இதெல்லாம் தெரிஞ்சு தான் மார்க்கப்படி நடக்கிறாங்க. தஞ்சை மாவட்டத்தில் மனைவி நல்லா கவனிக்கிறாங்க. எங்கள் ஊர் அதனால நான் சொல்கிறேன் அப்படிலாம் கிடையாது. வாய்ப்பு கிடைச்சா தஞ்சை மாவட்டத்துக்கு போய் பாருங்கள், அங்கே நல்லா கவனிக்கிறாங்க. அதனால தான் அங்கே செல்வம் கொளிக்குது. எல்லார்ட்டையும் பேர்கிட்ட பேசும்போது கூட நாசுக்காக தான் பேசுகிறாங்க, வருத்தப்படாத அளவுக்கு. மனைவி நல்லா கவனிக்கிறாங்க. பிள்ளைங்களை இங்கே எப்படி நல்லா கவனிக்கிறாங்களோ மற்ற மாவட்டத்தில், அதே மாதிரி அங்கே மனைவி நல்லா கவனிக்கிறாங்க. நபி வந்து இறக்கும்போது கூட ஆயிஷா நபி மடியில் தான் இறந்துருக்காங்க. அவ்வளோ பாசமாக இருந்திருக்காங்க. நாளைக்கு மறுமையில் ஆயிஷா நாயகி கையை பிடிச்சிட்டு தான் சொர்க்கத்துக்கு போவாங்க. சொர்க்கத்தின் தலைவி ஃபாத்திமா நாயகி அவங்க கையை பிடிச்சி கூட போகலாம், போகல. மக மற்ற உறவுகள் தாய் எல்லாத்த விட மனைவி முக்கியங்கிறதுலேருந்து நமக்கு நல்லா தெரியுது. ஆனால் இப்போ அப்படிலாம் நினைக்கிறாங்களா? ஒன்று இந்த பக்கம் செய்கிறாங்க, இல்லைன்னா அந்த பக்கம் செய்கிறாங்க. இப்படி தான் நம்ம காலம்லாம் கழிஞ்சிக்கிட்டு இருக்கு. செல்ஃபோனை வந்து தூக்கி எறிஞ்சிட்டு மனைவிட்டு 1 மணி நேரம் பேசுகிறத அதிகப்படுத்துங்க. வேற வந்து இப்போ ஆண்கள் இதயத்தை விட பெண்கள் இதயம் 4 மடங்கு பலகீனமானது. அந்த இதயத்தை வந்து நீங்கள் உடைச்சிடாதீங்க. நபி வழி நடப்போம், வாழ்க்கையில் வளம் பெறுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.